அவர் சொன்னார், நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற பிரான்ச்சஸ் பிக் மாஃபியாஸ், தாங்கள் கூட சிங்கள வைத்தியர்களை அனுப்பி அவர்கள் திரும்பி வந்தது தான் வரலாறு என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பொழுதிலிருந்து நீங்கள் களத்தில் இருக்கிறீர்கள். அங்கே திரு தம்பிராசா இருக்க வேண்டிய தேவை என்ன?
ஏதோ ஒரு விதமாக இவரை கைது செய்யத்தான் முயற்சிக்கின்றார்கள். அவர்கள் சிரித்து பேசி தந்திரமாக கொண்டு சென்று போகின்ற வழியில் நுணாவில் தங்களோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிக் கொண்டு அவர்கிட்ட வாக்குமூலத்தை எடுத்துட்டு,
அந்த கூட்டம் தொடர்பிலே உங்களுக்கு முறையாக அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நான் இந்த வடமாகாண சபை மக்களை பிரதிநிதித்துவப்பட்டு தேர்தலில் போட்டியிட்டேன். நான் அது மாத்திரமில்லை, இது அமைச்சருக்கு தெரிஞ்சுதான் நான் இங்கே வந்திருக்கிறேன். அமைச்சருக்கு சாவச்சேரியில் நடந்த விஷயங்கள் சம்பந்தமாக நான்
ஆதாரங்களை கொண்டு போய் கொடுக்க வேண்டிய இடங்கள் கொடுக்காமல் இப்படி நடந்திருக்கிறது, இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது?
இது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் தரவுகள் எல்லாம் சேர்க்கப்படுகின்றன. இவர்களுக்கு எதிரான முறைப்பாடுகள் மிக விரைவில்.
மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கான ஒரு களமாக அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. நீங்கள் அங்கே இருந்தீர்கள், உண்மையில் என்ன நடந்தது?
இது ஒரு கூட்டு களவாணிகள். அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மக்களை பேசுவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் தாங்கள் தந்திரமாக தப்பி இந்த இந்த தங்களோட காலத்தை ஓட்டிட்டு தங்களோட ஊழல்கள் எல்லாம் மறைச்சிட்டு போகலாம் என்று எதிர்பார்க்கின்றார்கள்.
நீங்கள் அவர் வைத்திய அத்தியட்சராக வேண்டும் என்று சொல்கிறார், ஆனால் அவர் தானோ ஒரு அரசியலில் வருவேன் என்று சொல்கிறார். என்ன செய்ய போகிறார்?
இந்த அரசியலையும் நாங்கள் தாண்டி சென்றால்தான் நாங்கள் இங்கே வாழலாம், எங்களோட விஷயங்களை வெற்றி பெறலாம் என்ற ஒரு எண்ணக்கருவில் அவர் அரசியல் கட்சி ஒன்று உருவாக்கப் போகின்றேன் என்ற ஒரு
அப்படி ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு போராட்டம் திசை மாறுவது போல உங்களுக்கு தோற்றம் அளிக்கவில்லையா?
ஜனநாயக ரீதியில் வந்தால் கட்டாயம் அரசியல் ஆட்களால் வந்துதான் சில முயற்சிகளை சில வெற்றிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றால் அரசியலும் ஒரு காத்திரமான பாதை தான்.
சக்கர வியூகம் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Rupees Food Products Limited, Lakshmi Jewellers.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட Ruby's catering dot co dot U K.
அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east ham Lakshmi jewellers.
வணக்கம் நேயர்களே, இந்த வாரமும் சந்திக்கிறோம். இது சக்கரவியூகம் வார்த்தை எனும் பால் கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம். சமகாலத்தினுடைய அரசியல் அதிர்வுகளை ஆகியர்களும் குறிப்பாக நீதிமன்றத்திலே சில தடைகள் பெறப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக போலீஸ் மா அதிபர் அவருடைய பதவியை வகிக்க முடியாது என்று சொல்லி கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை சமர்ப்பித்திருக்கக்கூடிய அந்த மனு மீதான தீர்ப்பு கூட அண்மையிலே கிடைக்கப்பெறக்கூடியதாக இருந்தது. ஒரு பக்கம் தேசிய அரசியலிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே பேசப்படுகிறது, அதனுடைய பரப்புரைகள், அதனுடைய திகதிகள் தொடர்பிலே. அதே போல முன்னாள் தேர்தல் ஆணையாளர் நாயகம் மஹிந்த தேசப்பிரிய வடக்கினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு விஜயம் செய்து தேர்தல் தொடர்பிலான விழிப்புணர்வு நடவடிக்கையில் ஈடுபடுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பக்கம் இது இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக உலகத்திலே வாழக்கூடிய எல்லோருமே தேடக்கூடிய ஒரு விஷயம் அல்லது அதிகமாக பேசக்கூடியது, இதை தாண்டி வேறு எதுவும் இப்போது இருக்க முடியாது. சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் தோற்றுவிக்கப்பட்டதுக்கு பிறகு வைத்தியர் அர்ச்சுனா சார்ந்திருக்கக்கூடிய விவகாரம் என்பது தொடர்ந்து பேசப்படுகிறது. என்ன நடக்கிறது என்பது தொடர்பிலே எல்லோருமே அவதானி அவதானங்களை செலுத்துவதற்கும் அது நடக்கக்கூடிய விடயங்களை அறிந்து கொள்வதற்கும் ஆர்வமாக இருப்பார்கள்.
வேக வேகமாக பல்வேறுபட்ட விடயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் அறியக்கூடியதாக கிடக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய வேளையிலே இந்த விஷயங்கள் தொடர்பில் இந்த நாளில் பேசுவதற்காக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பினுடைய தலைவர் திரு தம்பிராசா அவர்களை நாங்கள் நிகழ்ச்சியோடு இணைக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
முதல் இந்த விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். சாவகச்சேரியில் இந்த போராட்டம் ஆரம்பிக்கிறது. அந்த போராட்டம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து நீங்கள் குறிப்பாக அவர் கைது செய்யப்பட போகிறார் என்ற ஒரு தகவல் மூன்று வாரத்துக்கு முன்பாக, ஒரு மூன்று வாரம் தாண்டி இந்த விஷயம் சென்று கொண்டிருக்கிறது. அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பொழுதிலிருந்து நீங்கள் களத்தில் இருக்கிறீர்கள். அங்கே திரு தம்பிராசா இருக்க வேண்டிய தேவை என்ன?
அங்கே அவரை போலீசார் கூடுதலாக குவிக்கப்பட்டு அஞ்சு பிரிவுகளிலிருந்து போலீசார் அழைக்கப்பட்டு குவிக்கப்பட்டு அர்ஜுனாவை விசாரணைக்காக அழைத்து செல்வதற்காக முற்பட்டிருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் அன்று இரவு நாங்கள் முதல் நாள் இரவு அன்று பிற்ப ஒரு எட்டுக்கும் பத்து மணிக்கும் இடையில் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் அங்கே சென்றிருந்தேன். அப்பொழுது போலீசாரை நான் கேட்டிருந்தேன், என்ன காரணத்துக்கு நீங்கள் அர்ஜுனாவோட ஆஸ்பத்திரிக்கு உள்ளுக்கு நிற்கின்றீர்கள்? நான் சொன்னேன், அவருக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் அங்கே நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களால் தான் எல்லா பிரச்சனையும், நீங்கள் முதல் வெளியேறுங்கள். அப்போ அர்ஜுனா சொன்னார், இல்லை இல்லை தம்பியண்ணா, நாங்கள் க்ரீன் கிராஸில் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் வர்றோம், நான் மூணு நாளாக சாப்பிடல ஒழுங்கான. அப்போ எனக்கு நன்கு தெரியும், போலீஸார் ஏதோ ஒரு விதமாக இவரை கைது செய்யத்தான் முயற்சிக்கின்றார்கள். அவர்கள் சிரித்து பேசி தந்திரமாக கொண்டு சென்று போகின்ற வழியில் நுணாவில் தங்களோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்கிட்ட வாக்குமூலத்தை எடுத்துட்டு அங்கே கைது செய்யப்படுவது தான் போலீஸாரின் திட்டமாக இருந்திருக்கின்றது. அப்போ எங்களுக்கு தெரியாது, சமன் பத்திரனை ஏற்கனவே இவர் பலாத்காரமாக ஹாஸ்பிட்டலை கைப்பற்றி வச்சிருக்கிறார், விடுறார் இல்லை என்ற மாதிரி ஒரு முறைப்பாட்டை போலீஸில் செய்திருக்கின்றார். அது புற அங்கே ஒரு இது சம்பந்தமாக பேசிக்கொண்டு படம் எடுத்து கொண்டிருந்த ஒரு அவர் ஒருவரும் அவருடைய வைஃபும். அப்போ அவர்தான் அந்த தண்டை யூட் அந்த தண்டை வாட்ஸ்அப்பில் வந்த இதை கொண்டு வந்து திருப்பி எங்களுக்கு காட்டுனதன் பின்பு தான் எங்களுக்கு தெரியும் இது அர்ஜுனாவை கைது செய்வதற்கான ஒரு படலம். நல்ல காலம் நாங்கள் சொன்னோம், இல்லை நீங்கள் உள்ளுக்கு போங்க, உங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்துடுறோம், நீங்கள் சாப்பிட்டுட்டு உள்ளுக்குறீங்க. அப்போவே அந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருந்தோம். ஏனென்றால் எங்களுக்கு நன்கு தெரிஞ்சிருந்தது, இப்படி ஒரு வியூகம் வகுத்துத்தான் இந்த போலீஸார் உள்ளுக்கு போனதும் எல்லா போலீஸாரும் கூப்பிடப்பட்டதும் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. அதனால் போலீஸாரின் தந்திரம் எல்லாம் அங்கே பொய்த்து பொய்த்து
குறிப்பாக அந்த ஆரம்ப நாளிலிருந்து இப்போது வரை நிகழக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உங்களுடைய பங்களிப்பும் கணிசமாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு அதிகமாக இந்த தென்னிந்தியாவிலிருந்து நடிகைகளும் பாடகர்களும் கொண்டு வந்து குவிக்கப்படுகிற போது ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி அதற்கு எதிராக அவர்கள் இந்த நிகழ்ச்சிகளை செய்வது இந்த காலப்பகுதியிலே பொருத்தமற்றது என்ற விடயத்தை கூட ஊடக சந்திப்பிலே சொன்னீர்கள். குறிப்பாக வைத்தியர் அர்ஜுனாவுக்கு தொடர்ச்சியாக ஆதரவளிக்கக்கூடிய நபர்களிலே நீங்களும் ஒருவராக பட்டியல்படுத்துவதிலே பட்டியல்படுத்த முடியும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. தொடர்ச்சியான ஆதரவு எதற்காக கொடுக்கிறீர்கள்?
ஊழலை வழிகொண்டிருக்கின்றார்.
ஊழல். இது ஒரு கூட்டு களவாணிகள் வடமாகாணத்தில். இது சம்பந்தமாக நான் ஒரு உயர்மட்ட நண்பர் ஒருவரை இது சம்பந்தமாக ஆராய்ந்து எனக்கு தகவல் சமர்ப்பிக்குமாறு கேட்டிருந்தேன். அவர் இது சம்பந்தமாக ஜிஎம்ஓ ஹெச் ஹெட் ஆஃபீஸில், ஜிஎம்ஓஏ அசோசியேஷனில் ஹெட் ஆஃபீஸில் அவையோட நல்ல நிரம்ப கதைச்சு மிக நிரம்பிய தகவலை பெற்றிருந்தார். அவர் சொன்னார், நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற பிரான்ச்சஸ் பிக் மாஃபியாஸ், தாங்கள் கூட சிங்கள வைத்தியர்களை அனுப்பி அவர்கள் திரும்பி வந்தது தான் வரலாறு என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இது ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள வடக்கு கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வைத்தியர்கள், குறிப்பாக tamil வைத்தியர்கள் நன்கு திட்டமிட்டு தங்களோட ஒரு அடவாடி அடாவடித்தனமான ஒரு ஆக்கிரமிப்பை செய்திருக்கணும். தங்களோட விருப்பம்
ஒட்டுமொத்தமாக எல்லா வைத்தியர்களையும் நீங்கள் இப்படி குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கலாம். என்னால் நிறைய பேர் அதனாலே வந்து தாங்கள் தாங்கள் ஒரு தெய்வமாக போற்றக்கூடியவர்கள், தங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் சொல்லி நிறைய வைத்தியருடைய பட்டியல் சொல்கிறார்கள்.
ஓ
அப்படிங்கிற போது ஒட்டுமொத்தமாக எல்லோரும் இப்படித்தான் செய்கிறார்கள் என்று சொல்லி எப்படி நீங்கள் சொல்லிவிட முடியும்?
இல்லைண்டா, குறிப்பாக தொண்ணூறு வீதமான ஆட்கள். இதில் நல்லவர்கள் என்று பார்க்க பத்து வீதம் அல்லது மேக்சிமம் இருபது வீதம் தான் இருக்கின்றார்கள். எங்களுக்கு எங்களோடு கூட தொடர்புல இருப்பது வைத்தியர்கள் தான். எங்களுக்கு கூட தகவல் தருவது வைத்தியர்கள் தான். அன்றைக்கு முதல் முதலாக நான் அமைச்சர் வந்த பொழுது அதிகாலை எட்டு மணிக்கு நான் அங்கே சென்றிருந்தேன். வைத்தியசாலையில் பணிப்பாளருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வைத்தியர்கள் எனக்கு வந்து கைதந்து, நல்ல விஷயம், நீங்கள் இதை கவனமாக முன்னெடுத்து வெற்றி பெறணும்னு வாழ்த்தி போட்டு போயிருந்தார்கள். அப்போ அவர்கள் கூறியிருந்தார்கள், நாங்கள் தொடர்ந்து இங்கே உங்களோட கதைச்சா தங்களுக்கு பிரச்சனை வருமென்றுட்டு அவர்கள் ஒதுங்கியிருந்தார்கள். ஆனால் உண்மையாகவே இந்த அமைச்சரின் விஜயம் கூட அர்ஜுனாவின் பிரச்சனைக்கு பிறகுட்டுத்தான் ஒழுங்கமைக்கப்பட்டது. அப்போ அது முக்கியத்துவம் வாய்ந்தது அர்ஜுனா சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். உண்மையாகவே அமைச்சர் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டிருக்க வேண்டிய ஒரு நபராக இருந்திருக்கிறார். அமைச்சர் ஏனைய எங்களோட வடமாகாணத்தை சேர்ந்த எம்பிக்கள், ஆளுநர் இவர்கள் போன்றவர்களால் வழி நடாத்தப்பட்டு சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகாமல் போயிருந்திருக்கின்றார்.
அந்த கூட்டம், அதுக்கு முன்பாக இடம்பெற்றக்கூடிய கூட்டம் தொடர்பிலே கூட சில விஷயங்கள் இருக்கிறது. வடமாகாணத்தினுடைய சுகாதாரத்துறை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடையாளப்படுத்துவதன் நோக்கமாக இருந்தாலும் கூட கைதடியிலிருந்து சாவகச்சேரி அவ்வளவு தூரம் கிடையாது, மிக அருகில் தான் இருக்கிறது. அங்கே இருந்திருக்கக்கூடியவர்கள் அவரை வழிப்படுத்தி இங்கே தான் பிரச்சனை இருக்கிறது, இங்கே தான் நீங்கள் பார்வை செலுத்த வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லி கூட அழைத்து போயிருக்கலாம். ஆனால் யாரும் அதை செய்யவும் இல்லை, செய்ய முயற்சிக்கவும் இல்லை. அந்த இடையிலே தான் நீங்கள் கைது செய்யப்படுகிறீர்கள். அந்த கூட்டம் தொடர்பிலே உங்களுக்கு முறையாக அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எனக்கு கொழும்பிலிருந்து அமைச்சருடன் பேசி, அமைச்சரை அங்கே போய் சந்தியுங்கள், அப்பொழுதுதான் உங்களால் அந்த பிரச்சனை இலகுவாக அமைச்சருக்கு விளங்கப்படுத்த முடியும், எங்களால் விளங்கப்படுத்த முடியாது என்ற தகவலுக்கு அமைய அமைச்சருக்கு தெரிஞ்சிருந்து தான் நான் அங்கே சென்றிருந்தேன்.
அப்படி என்றால் அவர் உங்களை ஏன் சந்திக்க மறுத்தார்?
இல்லை, அவர் மறக்கவில்லை. அவர் அங்கே ஒரு அங்கே ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது தான் நான் போனான். போய் நான் கதிரையில் இருந்த பொழுது பிடி சுமன் பத்திரன் வந்தவர். அவர் சொன்னவர், இது இப்படிப்பட்ட ஒரு மீட்டிங் என்று. நான் சொன்னேன், நான் இந்த இது வடமாகாண சபை, இந்த வடமாகாண சபைக்குரிய மீட்டிங், நான் இந்த வடமாகாண சபை மக்களை பிரதிநிதித்துவப்பட்டு தேர்தலில் போட்டியிட்டு நான், அது மாத்திரமில்லை, இது அமைச்சருக்கு தெரிஞ்சுதான் நான் இங்கே வந்திருக்கிறேன். அமைச்சருக்கு சாவச்சேரியில் நடந்த விஷயங்கள் சம்பந்தமாக நான் சில விஷயங்கள் அவருக்கு தெரிவிக்க வேண்டியிருக்கு, அதுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன். மற்றது இந்த மீட்டிங் பார்க்குற அதில் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு, அங்கே க்ரௌடும் இல்லை, அங்கே சனங்கள் கணக்கு ஒதுக்கப்பட்ட கதிரையில் ஒரு திறமையே கிடையாது, ஏகப்பட்ட ஆக்கள் அங்கே வெறிய இல்லை. நான் ஒதுக்கப்பட்ட கர கதிரையில் வேறு யாருக்கும் ஒதுக்கப்பட்ட கதிரையில் அங்கே இருந்த ஒரு பொறுப்பாக இருந்த பொம்பளை சொன்னாங்க, நீங்கள் இருக்கலாம்னு நான் இருந்தேன். பிறகு காணொலி எடுக்கும் பொழுது
அந்த விஷயம் தான் கேட்க வேண்டும். ஒரு அரச மட்டத்தில் இடம்பெறக்கூடிய கூட்டங்கள் அவற்றை ஃபேஸ்புக்கிலே நேரலையிலே போட முடியாது என்பது உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது.
அப்படி என்றால் ஒரு தவறான விஷயத்தை தான் நாங்கள் மறுத்ததுக்கு பிறகும் சேர்க்கிறோம்.
இல்லையே, அவர்கள் அவர்கள் அனுமதி பெற்றுத்தானே நான் போட்டேன். அதாவது எம்எஸ்டி வந்து என்னோட கதைச்சவர்கள் கதைச்ச பொழுது நான் சொன்னேன், என் இது அமைச்சர் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார், அமைச்சர் மீட்டிங்கில் இங்கே இதில் கலந்துரையாடுறார், அமைச்சர் பப்ளிக் பொது, அதாவது அமைச்சர் என்பவர் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக அரசாங்கத்தால் விசேஷ சம்பளத்தில் நியமிக்கப்பட்ட ஒருத்தர். அப்போ அந்த அமைச்சர் அமைச்சரால் வெளிக்கொணரப்படுற தகவல்கள் பொதுமக்களுக்கு போய் சேரணும்னா பொதுமக்கள் பெரும்பாலும் இந்த அமைச்சரை எதிர்பார்த்திருக்கணும். அமைச்சரால் ஒரு விஷயம் தீர்க்கப்பட போகின்றது, தாங்கள் எதிர்பார்த்த இந்த அர்ஜுனாவின் நிரந்தர நியமனம் நடைபெற போற போகின்றது என்ற ஒரு ஆவலில் தான் அவை மக்கள் முழு பேரும் இருந்தவர். அவை ஏகப்பட்ட மக்கள் அங்கே சாவச்சேரி ஆஸ்பத்திரியில் காவல் இருந்தவர் அமைச்சர் வருவார் என்று நான் ஏற்கனவே அவர்களுக்கு கூறியிருந்தால் இது சிலவுகளை டைவர்ட் பண்ணப்பட்டு அமைச்சர் உங்கள் சாவச்சேரி வராமல் கூட்டி செல்லப்படலாம், ஆகவே நீங்கள் வடமாகாண சபைக்கு வந்தால் சிறப்பாக இருக்கும், அமைச்சரை சந்திக்கலாம். ஆனால் அங்கே அமைச்சருக்கு நாங்கள் ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணவோ அல்லது நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவோ எந்த ஒரு தேவை எந்த ஒரு எதிர்ப்புக்கும் நாங்கள் அங்கே போயில்லை. நாங்கள் எங்களோட பிரச்சனையை அவருக்கு விளங்கப்படுத்துறதுக்கு தான் போயிருந்தாங்க.
ஆனால் விளங்கப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்ததா?
நான் ஆளுநர் தன் உரையை முடி முடித்தோன்னே நான் என்னை அடையாளப்படுத்தி அமைச்சரோட பேசணும்னு நான் எழும்பி சொல்லியிருக்கேன். அமைச்சர் சொன்னவர் ஓட் ஆஃப் thanks போட்டு நாங்கள் பேசுவோம். இந்த ஓட் ஆஃப் thanks பேசின உடனே அது அவர்கள் இது அரசு அதிகாரிகள் எல்லாம் ஒட்டுமொத்த ஆக்களும் தான் சேர்ந்து திட்டமிட்டு த தம்பிராஜா கதைச்சால் அங்கே அமைச்சருக்கு விடயங்கள் தெரிய வரும், அங்கே இருக்கிற முழு பேருக்கும் அந்த விடயங்கள் தெரிய வரும். அதை தவிர்க்கிற நோக்கத்தோடு தான் அவர் டக்கண்டு எழும்பி வர அமைச்சர் சொன்னார், ஓகே நாங்கள் ரீஃப்ரெஷிங், நாங்கள் அங்கே சாப்பிட்டு கொண்டிருக்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம் வாங்க. நான் அமைச்சருக்கு பின்னுக்கு போய்கொண்டு இருக்கிற வேளையில் தான் உமா பிரகாஷ் வந்தார். அப்போ அவள் வந்தோடனே அவவோட கதைக்காயில் நீ கேட்க தான் அவள் சொன்னால், அர்ஜுனாவின் பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் கதைக்கணுமா இருந்தால் அர்ஜுனா பக்கத்தில் இருந்தால் தான் எங்களுக்கு இலகுவாக இருக்கும், ஆகவே அர்ஜுனா அங்கேன்னு கேட்டேன். அப்போ எனக்கும் அர்ஜுனாவின் அந்த நேரம் அர்ஜுனாவோட தொடர்பு இருக்கையில் அப்போ நான் சத்தம் போட்டு அர்ஜுனா கம் ஃப்ரண்ட் நான் சத்தம் போட்டு அப்போ சொன்னேன். அங்கே கூட அப்போ அர்ஜுனா இல்லை. அப்போ அர்ஜுனா அதுக்கு பிறகுட்டு நான் அமைச்சரை சந்திக்கிறதுக்காக சீஃப் செக்ரட்டரின்ற ரூமுக்கு போகிக்க அர்ஜுனாவோட கதைக்க அர்ஜுனா சொன்னார், தம்பி என்ன நான் வெறே இல்லை, என்னடா என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போனோம், இவன் இந்த அப்பாயின்மெண்ட் தெரியல, why should I meet minister, what is the point of meeting minister என்று அவர் சொல்லி அவர் மேலே வேற மறந்துட்டார். அப்போ நான் பிறகு அந்த செக்யூரிட்டிக்கு போய் சொன்னேன், இப்படி அமைச்சரின் விருப்பத்தின் பேரில் அமைச்சர் அழைக்கப்பட்டதன் பேரில் தான் நான் இந்த ரூமுக்குள்ளே வந்திருக்கேன். நான் அந்த வந்த கியூவில் நான் பெற முடியாமல் போயிட்டுது, என்னை உள்ளுக்கு விடுங்க, நான் அமைச்சரோட கதைக்கணும். அப்போ அவர்கள் சொன்னார்கள், உங்களை விடையில்லாத உள்ளுக்கு நீங்கள் அமைச்சரோட கதைக்கணும்னா நீங்கள் இதில் இருங்கள். நான் அமைதியாக அமர்ந்திருந்தேன். இன்னும் வேறு சிலர் அங்கே நான் இருக்கதை இருப்பதை விரும்பாத வேறு சிலர்கள், அதாவது அது எனக்கு தெரியலை.
யார் அந்த வேறு சிலர்?
அங்கே இருந்த ஒரு ஒரு சீஃப் செக்ரட்டரியிலேருந்து ஒரு ஆஃபீஸர், ஐ மீன் ஒரு பிஓனோ அல்லது பிஏயோ தெரியாது, அவர் மிகவும் பலவந்தமாக என்ன வெளியில் அனுப்புறதுக்கு ஒரு முயற்சி செய்திருந்தார். அதை விட இன்னும் கொஞ்சம் பேரும் அங்கே செய்திருந்தார்கள். அப்போ அவர்கள் சில வேளை பீடியாக இருக்கலாம், சில வேளை இன்னும் பலராக இருக்கலாம். என்ன கண்டவுடனே இவர் எப்படி ஆளை அனுப்புங்கண்டு அது ஒரு சூழ்நிலை கேட்ட மாதிரி அப்படி நடம நடைபெறது வழக்கம்தான்.
நீங்கள் சொல்கிறீர்கள், நீங்கள் அமைச்சர் அமைச்சரிடம் நீங்கள் அனுமதி பெற்று சந்திக்கப் போகிறீர்கள், அவர் உணவு இடைவேளை நன்றியுரைக்கு பிறகு உணவு இடைவேளையில சந்திக்கலாம் என்ற விஷயத்தை சொல்கிறார்.
ரீஃப்ரெஷிங் சொன்னவர். ஆ
நீங்கள் இன்னும் ஒருவரோடு சேர்ந்து சந்திக்கப் போகிறீர்கள், வைத்தியரை கூட தொடர்பு கொண்டிருந்தீர்கள். இவையெல்லாம் நீங்கள் அமைச்சர் அழைத்திருந்தால் அது சட்டப்படியான விஷயம். அவர் தன்னோட தன்னுடைய விருப்பத்தினுடைய அடிப்படையில் உங்களோடு கலந்துரையாடுவது என்பது சட்டத்தின்படி முரணாகாது. அப்படி இருந்தால் ஏன் தம்பிராசாவை காவல்துறை தூக்கிச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது?
அதுதான் அங்கே எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் நான் அமைச்சரை சந்திக்க வேண்டும் வந்தால் நான் அமைச்சர் வேற சொன்னவர் ஒரு ஒருத்தர் மாத்திரமில்லை, அங்கே உள்ள முழு பேருக்கும் தெரியும் அமைச்சர் சொன்னது. அதாவது அமைச்சர் எழும்பி ரீஃப்ரெஷிங், அதாவது தேநீர் தேநீர் அருந்துவதற்கென்று போகிற வேளையில் அப்போ அவர் சொன்னார், ஓகே நாங்கள் we will talk while we are refreshing over there and we can discuss என்று சொன்ன வைக்க நான் போக அதில் இருந்த ஆளுநருக்கு தெரியும், அதில் இருந்து அவரை பின்தொடர்ந்து சுமன் பத்திரனாக்கு தெரியும், மற்ற ஏகப்பட்ட அங்கே தங்கியிருந்த முழு பேருக்கும் அந்த கதை கதை தெரியும். சால்ஸ் இருந்தவர், சித்தார்த்தன் இருந்தவர், அங்கே இருந்தது எல்லாருக்கும் தெரியும் அது. அப்போ நான் அதில் போக முடியாமல் போனது அங்கே சஜித்தின் தூதுவராக வந்திருந்த உமா பிரகாஷ் என்னை மறைச்சி இது சம்பந்தமாக தம்பி என்ன அங்கே அர்ஜுனான்னு கேட்க நாங்கள் அர்ஜுனாவை தேட வலிக்கிட்டதால தான் அந்த எங்களோட தொடர்பு துண்டிக்கப்பட்டது.
ஆனால் அவ்வளவு பேரும் இருந்தாக சொல்கிறீர்கள், உங்களுடைய கைதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இறுதியில் நீதிமன்ற நடவடிக்கையில் போய் இந்த விஷயம் இருக்கிறது.
ஒட்டுமொத்த களவாணிகள் சேர்ந்து இங்கே ஊழல் நடந்திருக்கு. ஒருத்தரும் ஒரு எம்பி கூட இவ்வளவு இதுவரை காலமும் நடக்காத ஒரு மக்கள் திரட்சி நடந்து அங்கே மக்கள் எல்லாம் கூடியிருக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வரையில்லை, இது சம்பந்தமாக எவையுமே வரையில்லை. இறுதியாக அமைச்சர் தான் ஒரு கூட்டம் கூடி சொன்னார், நான் அந்த இடத்துல இருந்திருக்கணும், நான் சில தவறுகளை விட்டுட்டேன் என்று கூட அதில் ஒத்துக்கொண்டார். ஆனால் அதே அமைச்சர் உறுதி சொல்லிட்டு போனவர், நாங்கள் எப்படியும் நான் I was told him, நான் அவரை சொன்னான் எப்படியும் அர்ஜுனா இங்கே எம்எஸ்ஆ வரணும் சாவச்சேரிக்கு, ஆளுநர் மாற்றப்பட வேணும், வாழும் வரை அவர் இருக்கும் வரை பணிப்பாளராக இருக்கலாம் என்ற ஒரு கபினட்டின் அங்கீகாரத்தோடு இருக்கின்ற சத்தியமூர்த்தி உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்படணும். அவர் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் பல மக்கள் மத்தியில் பேசப்படுகின்றன. இது சம்பந்தமாக கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும். அதை அத்தோடு கேதீஸ்வரன் அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டு அவர் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் விசாரிக்கப்பட்டு அவர்கள் நீதிக்கு முன் கொண்டு செல்லப்பட வேண்டும். நான் அமைச்சருடன் நடந்து வரும் பொழுது அவர் சொன்னவர், தான் நிச்சயம் செய்வேன், தான் குறிப்பிட்ட அமைச்சருடன் தான் போய் கதைப்பேன், ஜனாதிபதியுடன் கதைப்பேன், அது சம்பந்தமாக மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
நீங்கள் எல்லோருமே ஒரு விஷயம்தான், ஊழல் செய்திருக்கிறார்கள், குற்றம் புரிந்திருக்கிறார்கள், பதவி நீக்கப்பட வேண்டும், அவர்கள் விலக்கப்பட வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
அப்போ
ஃபேஸ்புக்கிலும் ஊடகங்களிலும் சொல்லிக் கொண்டிருப்பதனால் இதுக்கு ஒரு தீர்வு கிடைத்துவிடும். இது முறைப்படி செய்ய வேண்டுமாக இருந்தால் சட்டத்தினுடைய அடிப்படையிலே முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட வேண்டும். உரிய உரிய திணைக்களங்கள், இப்போது முன்னாள் சுகாதார அமைச்சர் இருக்கக்கூடிய கெஹலிய ரம்புக்வெல்ல கூட இந்த நடவடிக்கையினுடைய அடிப்படையிலே தான் அவர் விசாரித்து குற்ற இப்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். அது போன்ற நடவடிக்கை உட்படுத்தப்படாமல் தொடர்ச்சியாக ஆதாரங்களை கொண்டு போய் கொடுக்க வேண்டிய இடங்கள் கொடுக்காமல் இப்படி நடந்திருக்கிறது, இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது?
இல்லை, உண்மையாகவே அமைச்சர் கூட அன்றைக்கு கலந்து கொண்ட கூட்டத்தில் சொல்லியிருந்தார், தான் ஏற்கனவே அர்ச்சுனாவுக்கு ஆலோசனை கூறியிருந்ததாகவும் அவரை முறைப்பாடு செய்யும்படி போலீஸில் சென்று முறைப்பாடு செய்ததன் பின்புதான் தங்களுக்கு நான் இது அமைச்சர் சம்பந்தப்பட்ட விடயத்தையும் கூறியிருந்தேன், அது சம்பந்தமாக தங்களால் நடவடிக்கை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லியிருந்தார். ஆகவே இது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் தரவுகள் எல்லாம் சேர்க்கப்படுகின்றன. இவர்களுக்கு எதிரான முறைப்பாடுகள் மிக விரைவில் குற்றப்புலனாய்வு துறையினரும் முறையிடப்படும்.
சரி, இந்த விடயத்துக்கு தொடர்ச்சியாக கடந்த வாரத்தில் வந்து இந்த சாவகச்சேரியிலே மீள கூட்டம் ஒன்று கூட்டப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவை அந்தஸ்து இருக்கக்கூடிய அமைச்சர் என்ற அடிப்படையில் அவர் அந்த கூட்டத்தை கூட்டியிருந்தாலும் கூட, ஆனால் அங்கே பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் கூட, ஆனால் அதுக்கு முன்பாக இந்த கைதில் இடம்பெற்றக்கூடிய கூட்டம் கூட மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கான ஒரு களமாக அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. நீங்கள் அங்கே இருந்தீர்கள், உண்மையில் என்ன நடந்தது?
ஸ்ரீதரன் எம்பி பேசியிருந்தாராம், நான் அப்போ இல்லை, ஆடிக்கூழ் கொடு ஆடிக்கூழ் அமைச்சருக்கு கொடுக்கணும்னு தான் சொன்னார் தவிர அர்ச்சுனா என்ற ஒரு மருத்துவரால் எம்எஸ்ஆல் வெளிக்கொன்றப்பட்ட ஊழல்கள் விசாரிக்கப்படணும், அவருக்கு அங்கே நிரந்தர நியமனம் வழங்கப்படணும், அந்த அந்த ஆஸ்பத்திரி பலப்படுத்தப்பட வேணும், அந்த ஆஸ்பத்திரியினூடாக மக்கள் சேவை பெற அது பலப்படுத்தப்படணும் என்ற அந்த கருத்துப்பட எந்த ஒரு எம்பியும் பேசல. சும்மா சும்மா பேசி போட்டு ஒருத்தருமே அங்கே நடந்த எந்த விடயத்தையும் அலசி கூட பார்க்க இல்லை என்று என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அமைச்சர் என்ற தகப்பன தகப்பனாரும் கல்வி அமைச்சராக இருந்தவராம். அங்கே போனதன் பின்பு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதை சாட்டி அமைச்சர் நீங்கள் செய்ய வேணும், நீங்கள் இதை இந்த விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லணுமே தவிர இது எங்களுக்கு தேவை, இது கட்டாயம் அமைச்சர் செய்யணும் அண்டு உறுதிப்பட ஒரு வற்புறுத்தி பேசுகிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையோ ஒரு tamil மக்களுடைய பிரதிநிதிகளை நான் காணவில்லை.
சரி, மக்கள் பிரதிநிதிகள் இல்லாவிட்டாலும் கூட அந்த போராட்டத்தில் ஈடுபடுகிற தரப்பிலே வந்து எல்லோருக்கும் சொல்லப்பட்ட விஷயம்தான். அந்த போராட்டம் நடைபெறக்கூடிய காலத்திலே அடுத்த வாரம் இது துறையை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் வருகிறார்கள், சந்திப்பு ஒன்று ஏற்பாடாகி இருக்கிறது, மக்கள் குறைகளை கொடுக்க முடியும், எழுதி கொடுக்க முடியும் என்ற விடயமெல்லாம் சொல்லப்பட்டது. ஏன் மக்கள் சொல்வது கூட அந்த இடத்திலே அனுமதிக்கப்படவில்லையா?
அது ஆளுநர், பிராந்திய பணிப்பாளர், மாகாண பணிப்பாளர் இவர்களெல்லாம் நன்கு திட்டமிட்டு, இவன் குறிப்பாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர், இவர்களெல்லாம் நன்கு திட்டமிட்டு மக்கள் உட்புகாதவாறு தடை செய்யப்பட்டு தந்திரமாக அமைச்சரோட பேசி அமைச்சரை மன்னாருக்கு அனுப்பியிருந்தார். அப்போ அவர்கள் இதற்கு கூட்டு களவாணிகள். அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மக்களை பேசுவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் தாங்கள் தந்திரமாக தப்பி இந்த இந்த தங்களோட காலத்தை ஓட்டிட்டு தங்களோட ஊழல்கள் எல்லாம் மறைச்சிட்டு போகலாம் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அப்படி அந்த பிரச்சனையை பேசுவதற்காக போன என்ன போலீஸ் கைது செய்தது மட்டுமில்லாமல் பதினான்கு நாட்கள் என்னை சிறைக்கு சிறைக்குள் வைப்பதற்கு கூட பாரிய பிரயத்தன பிரயத்தனம் செய்திருந்தார்கள். எனக்கு பின்னால் இருந்து இயங்கிய எனது உற்ற நண்பரின் உதவியால் தான் நான் அன்று நீதிபதியின் நியாயமான நியாயமான பார்வையினால் தான் நான் அன்று அந்த இடத்திலிருந்து விடுதலை பெறக்கூடியதாக இருந்தது. இல்லாவிட்டால் இன்று இன்றும் நான் சிறையில் தான் இருந்திருந்திருக்க வேண்டும்.
சரி, அந்த விடயத்தின் தொடர்ச்சியாக கடந்த வாரம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சாவகச்சேரியிலே கூட்டம் இடம்பெறுகிறது. அந்த கூட்டத்திலும் நீங்கள் பங்கு பெற்றிருந்தீர்கள். ஆக்கப்பூர்வமாக ஏதாவது விஷயங்கள் தொடர்பிலே அங்கே கலந்துரையாடப்பட்டிருக்கிறதா?
இல்லை, நான் அமைச்சருக்கு எந்த கோரிக்கையாக நான் சொன்னான்
ஆனால் நீங்கள் கூட இடையிலே குறுக்கு குறுக்கிடப்படுகிறீர்கள், நீங்கள் பேசுவதற்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை. நீங்கள் சில விஷயங்கள் தொடர்பிலே குரல் எழுப்புகிற போது நான் காணொலியெல்லாம் பார்த்தேன், உங்களை பற்றி தெரியும் அப்படியெல்லாம் சொல்லி அந்த திசை திருப்பப்படக்கூடிய விஷயம் கூட இருந்தது.
அது இல்லை, இப்படித்தானே. இப்போ அமைச்சர் சால நாளைக்கு இந்த பிராந்தியத்துக்கு பொறுப்பான டிசிசி தலைவர், கடற்தொழில் அமைச்சர், ஒரு அமைச்சர், அவர் அதில் அக்கறைப்படாத ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு தெரியுமா இருந்தால் அதையும் தாண்டி நாங்கள் நகருவோம் என்பது அமைச்சருக்கு நன்கு தெரியும்.
ஆகவே அர்ஜுனாவின் நிரந்தரமான நியமனம், இந்த ஊழல் சம்பந்தப்பட்டவர்களின் பதவி நீக்கம், ஆளுநர் மாற்றம், இதுகளெல்லாம் நடைபெறுவதற்காக நாங்கள் இன்றைக்கும் இந்த நிமிடமும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அமைச்சரை தாண்டி செல்வது அழகல்ல. அமைச்சரை அமைச்சர் எங்களுக்கு ப்ரொமிஸ் பண்ணியிருக்கிறார், நிச்சயம் அதையெல்லாம் செய்து தருவார் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆனால் இப்போ அர்ஜுனாவுக்கு அந்த அவருக்கு பிரதினியாவுக்கு எம்ஓவா அப்பாயிண்ட் பண்ணதாக ஒரு லெட்டர் கொடுப்பட்டிருக்கு. ஆகவே இது எங்களுக்கு நிரம்பிய வலியை தந்திருக்குது, நிரம்பிய ஏமாற்றத்தை தந்திருக்கு. ஆகவே நிச்சயமாக அமைச்சர் செயற்படாத விடத்து நாங்கள் ஆளுமை உள்ளவர்கள், எங்களுக்கு நிரம்பிய நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள். இப்போ ரணில் விக்ரமசிங்காவுக்கு கூட நான் ரெண்டாயிரத்தி விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் இருக்க அவர் இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது நான் தான் கடைசியில் எங்களோட ஃப்ளைட்டில் போய் அவரை சென்டோ பண்ணி வச்சேன். அவற்றை முழு கூட்டம், அவரோட வந்த முழு கூட்டமும் என்ற நண்பர்கள். நாங்கள் அந்த நட்பு ரீதியான வழியூடாக போய் கூட எங்களோட விஷயத்தை நாங்கள் வெற்றி கொள்வோம். நாங்கள் எங்களுக்கு இப்போ தேவை அர்ஜுனாவின் அப்பாயின்மெண்ட், அது சம்பந்தமான எங்களால் குற்றம் சாட்டப்பட்ட அனைவருடைய இடமாற்றமும் அவர்கள் மீதான விசாரணை. அது ரணில் விக்ரமசிங்கா வரைக்கும் கூட நாங்கள் சென்று அதை செயற்படுத்தக்கூடிய வல்லமையோடு இருக்கிறோம், ஆளுமையோடு இருக்கிறோம், தொடர்புகளோடு இருக்கிறோம். ஆகவே அமைச்சர் தன் சந்தர்ப்பத்தை இதில் தவறப்படக்கூடாது. தவற விடுவாராயிருந்தால் அவர் எங்களோட மக்களிடமிருந்து அந்நியப்பட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போவார்.
சரி, நீங்கள் சொல்கிறீர்கள் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பயன்படுத்தி வைத்தியர் அர்ஜுனாவை கொண்டு வர வேண்டும் என்று. ஆனால் அவருக்கு கடிதம் கொடுக்கப்படுகிறது. கடிதத்தில் கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி மீள இவர் கடிதம் கொடுக்கிறார். அதற்கு பிறகு ஒரு அறிவுறுத்தல் விடுகிறார், தனியான கட்சி ஒன்றை ஆரம்பித்து அரசியல் பிரவேசம் தொடர்பிலே நீங்கள் அவர் வைத்திய அத்தியட்சராக வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் அவர் தானோ ஒரு அரசியலில் வருவேன் என்று சொல்கிறார். என்ன செய்ய போகிறீர்கள்?
வைத்திய அச்ச அத்தியட்சராக இருக்க வேண்டும் என்பது தென்மாராட்சி மக்களின் எதிர்பார்ப்பு. அவர் கூட திரும்ப திரும்ப இன்று வரைக்கும் சொன்னது, நான் வைத்திய அத்தியட்சராக இருக்கணும், நான் இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும், இன்னும் சேவை செய்யணும், அரசியல் எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை சந்தர்ப்பம் அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளி விட்டுருக்குன்னு தான் நினைக்கிறேன். கடிதத்தை கொடுக்கணும், புற கடிதத்தை கொடுக்காம இருக்கிறேன். கனநாளாக அவருக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கல. அவர் திருப்பி நான் நினைக்கிறேன் திருப்பி எதிர்கட்சி தலைவரை சந்தித்தன் பின்னரான நேரங்களில் தான் சில வேளை எதிர்கட்சி தலைவர் சுகாதார அமைச்சரோட கதைச்சு ஏதாவது வற்புறுத்தியன் பேரில் சில வேளை அந்த லெட்டர்கள் கொடுப்பட்டிருக்கலாம். அப்போ இதுகளெல்லாம் அவர் அவற்றை பார்வையில் இங்கே ஒரு அரசியல் ஒன்று இருக்குது. இந்த அரசியலையும் நாங்கள் தாண்டி சென்றால்தான் நாங்கள் இங்கே வாழலாம், எங்களோட விஷயங்களை வெற்றி பெறலாம் என்ற ஒரு எண்ணக்கருவில் அவர் அரசியல் கட்சி ஒன்று உருவாக்கப் போகின்றேன் என்ற ஒரு ஆதங்கத்தை வெளியிட்டிருக்கலாம்.
ஆனால் நீங்கள் எல்லாம் ஒரு மருத்துவதற்காக அல்லது மருத்துவத்துறையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய பாரதூரமான சம்பவங்களுக்காக அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த போராட்ட களத்தில் இருந்தீர்கள், கைது செய்யப்பட்டீர்கள். இன்று வரை அதற்காகத்தான் பேசப் போகிறேன், ஜனாதிபதி வரை இந்த பிரச்சனையை கொண்டு போக போகிறேன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் அப்படி ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு போராட்டம் திசை மாறுவது போல உங்களுக்கு தோற்றம் அளிக்கவில்லையா?
அந்த காலத்தில் இளைஞர்கள் எல்லாம் மாலை நேரங்களில் பொழுதுபோக்காக ஒவ்வொரு சந்தியில் கூடி பேசுகிறவர். அப்போ அவர்களை தூக்கி கொண்டு போய் அடுத்தடுத்த நாள் கொண்டு போட்டு வயல்வெளியில் தான் நாங்கள் அந்த சடலங்களை கண்டாங்க. அதன் பின்னர் இப்படி அநியாயமாக நாங்கள் செத்து போகக்கூடாது என்ற ஒரு சூழ்நிலையை தான் ஆயுதம் ஏந்த போனது. இது சம்பந்தமாக இப்படி ஒரு நான் ஒரு நேர்காணலில், ரூபவாஹினி நேர்காணலில் ராஜித, ஃபைசர் முஸ்தபா, ஜேவிபி இந்த தொழிற்சங்க கூட்டணி தலைவர் நான், இது சம்பந்தமாக அவர்கள் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறு நான் தகவல்களை அவர்கிட்ட கொடுத்தேன், அவர்களை சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஆயுதமேந்த போன இளைஞர்கள் கடைசியில் எங்கே வந்திருக்கணும், இன்றைக்கு என்னவா இருக்கணும், அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கு. அப்போ அந்த அரசியல் ஜனநாயக ரீதியில் வந்தால் கட்டாயம் அரசியல் ஆட்களால் வந்துதான் சில முயற்சிகளை சில வெற்றிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றால் அரசியலும் ஒரு காத்திரமான பாதை தான். அப்போ அர்ஜுனா நினைக்கிறார், நான் எடுத்த முன்னெடுப்புகள் அல்ல எடுத்த எல்லாமே இது எல்லாத்துக்கும் அரசியல் பலம் மிக அவசியம், அத்தியாவசியம். இது நிச்சயமாக இந்த அரசியல் பலம் ஒன்றுதான் எங்களோட மக்களுக்கு சரியான நான் நினைச்ச நான் எதிர்பார்த்த அந்த முடிவை கொடுக்கும் என்று அவர் இப்போ கனவு காண்றார் அல்ல அவர் நினைக்கிறார். அதால் அவர் அப்பேற்பட்ட ஒரு முடிவு எடுத்தாரோ எடுத்திருந்திருப்பார் என்று தான் நான் நினைக்கிறேன்.